ரொம்ப பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதற்கு 4 வகையான கும்மி இருக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய ஆராய்ச்சியில அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய கும்மி கலைஞர்களும் இதை நிச்சயமா கேட்கணும். இது வந்து ஆடுறோம் அப்படிங்கறத தாண்டி இது வந்து உங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கறதுக்காக சொல்றேன். ஆகவே இங்க இருக்கக்கூடிய ஆடல் மகளிர்களும் இதை உற்று கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையில பாத்தீங்கன்னா 4 வகையான கும்மி இருக்கிறது. முதல் கும்மி என்னன்னு பாத்தீங்கன்னா பவளக்கொடி கும்மி என்று சொல்லுவார்கள். பவளக்கொடி கும்மின்னா என்னன்னா, நம்முடைய சுபத்திரைக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்த மகனான அபிமன்யுவுக்கு பவளக்கொடி ரதம் செய்ய வேண்டும் என்று காட்டுக்கு போய் வரக்கூடிய செய்தியை சொல்லுவது என்பது பவளக்கொடி கும்மி. மகாபாரதத்திலே இருக்கக்கூடிய செய்திகளை கட்டுக்கட்டா அடுக்கி அடுக்கி சொல்றது என்பது வைகுண்டர் கும்மி என்ற பெயரில். அதற்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சிறுதொண்ட நாயனார்னு ஒரு நாயனார் இருக்காரு. 64 நாயன்மார்கள்ல அவருடைய சிறப்பை பற்றி மெட்டெடுத்து பாடி சொல்லுவது என்பது சிறுதொண்ட நாயனார் கும்மி. இந்த கொங்கு கலாச்சாரத்துல இப்படிப்பட்ட ஒரு வள்ளி கும்மிகள் எல்லாம் உருவாகி இந்த காலத்திலே வெகு விமர்சையாக வெளியிலே தெரியக்கூடிய கும்மி கலை தான் நம்முடைய வள்ளி கும்மி என்று நம்முடைய கீவா ஜெகநாதன் அவர்கள் இதை ரொம்ப தெளிவா வந்து பதிவு செய்யறாரு. இத பாத்தீங்கன்னா இது இப்ப எல்லாம் தான் பதிவு செஞ்சிருக்காங்களா, ஆராய்ச்சிகள் எல்லாம் 17வது நூற்றாண்டிலே தான் துவங்கப்பட்டது. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த சங்க இலக்கியத்திலே இதை பற்றி கூறியிருக்கிறார்கள். குறவன் குறத்தி ஆகிய 2 பேர் நம்முடைய குறிஞ்சி திணைக்கு உண்டான மக்கள். அந்த மக்கள் பாத்தீங்க அப்படின்னா தலைவி, அதாவது காதலி, அவளுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதற்காக தலைவன் வந்து வராததுனால தலைவிக்கு உடம்பு சரியில்லை. அப்ப தலைவன் வருவான் அப்படின்னு சொல்லி அந்த குறத்தி வந்து குறி சொல்றா. குறி சொல்லக்கூடிய அந்த குறத்தி என்ன பண்றா, இந்த மலை மேல விற்று இருக்கான் பாரு முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமான் வள்ளியான தன்னுடைய ஆசை மனைவிய போய் ஆறு தழுவி அவளை பயப்படாம பாத்துக்கிட்டான், தானா போய் வள்ளிய தேடி போனா. அது மாதிரி உன்னுடைய கணவனான தலைவனும் தானா உன்னை தேடி வந்து உன்னுடைய கவலைகளை எல்லாம் தீர்ப்பான், கவலைப்படாதே என்று அந்த குறமகள் வந்து சொல்லுவா. அப்போ அந்த காலத்திலே வள்ளியினுடைய சிறப்பை பற்றி, வள்ளி கும்மியினுடைய சிறப்பை பற்றி அந்த குறமகளும் குறவனும் சேர்ந்து ஆடி இருக்கிறார்கள். அப்போ இன்னைக்கு ஆடுற இந்த கலை என்பது எவ்வளவு பண்டைய கால கலை என்பதை நாம் சற்று தீர்க்கமாக சிந்திக்க வேண்டும். இப்படிப்பட்ட அருமையான கலை தான் நம்முடைய கும்மி கலை. இந்த மாதிரியான கலைகள் எல்லாமே பாரம்பரியமான கலை. இது எவ்வளவு புரட்சிகரமா வந்திருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, பொதுவா இந்த